Taste Daily. Taste the Daily.
சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் சும்மா கெத்தா இருக்கும்.
Daily double roasted rava, the perfect rava.
Chennai Silks Aha ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
12 ராசிகளில் இப்போ சனி பகவான் மீனத்தில் அமர்ந்திருக்கிறார். அவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இப்பொழுது அமர்ந்திருக்கிறார். நாங்கள் எல்லா பக்கமும் அடி வாங்கியாச்சு பிரதர். லெஃப்டில் வாங்கிட்டோம், ரைட்டில் வாங்கிட்டோம், சென்டரில் வாங்கிட்டோம், மேலே வாங்கிட்டோம், கீழே வாங்கிட்டோம். இனிமே எங்களுக்கு அடி வாங்கிறதுக்கு இடமே இல்லை. அதனால் இனிமே எனக்கு என்ன நடந்தால் என்ன, என்ன மிச்சம் இருக்குது அப்படின்னா கடனும் நோயும் தோல்வியும் அவமானமும் மட்டும்தான் மிச்சம் இருக்குது. வேறு எதுவுமே மிச்சம் இல்லை. எடுத்த முயற்சிகள் எதுவுமே சரியாகலை. இதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா இவர்களை நோக்கி வரக்கூடிய சனி இவர்களுக்கு ஆப்போசிட்டாக போகுது. கடன் கணக்கை தீர்க்கக்கூடிய அமைப்பு, வெற்றி கணக்கை தொடங்கக்கூடிய அமைப்பாக வருகிறது. இந்த வாய்ப்புங்கிறது இவர்களுக்கு நவம்பர் 27 தேதி வரை இருக்கு. அதனால திருமணத்துக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களாக இருந்தால் இந்த விஷயத்தை இவர்கள் செப்டம்பர் 13க்கு பிறகு வைத்துக்கொள்வது புத்திசாலித்தனம். இந்த தலையில் வரக்கூடிய இந்த மைக்ரைன், ஒத்த தலைவலி, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் ஆரம்பத்தில் இருக்கும். இதற்கு தேவையான அந்த இயற்கை வைத்தியங்கள். மீனராசிக்காரர்கள், எங்கள் ராசியாதிபதி மீன் சார், நாங்கள் மீன் மாதிரி வலையில் போய் மாட்டிக்கிட்டோம் சார், தூண்டில்ல மாட்டிக்கிட்டோம் சார் அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம்
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மீன ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது? எந்தெந்த இடங்கள்ல அவங்க கவனமா இருக்கணும் சார்?
மீனராசிக்கு பலன் சொல்வதற்கு ரொம்ப நேரமாக காத்துட்ருக்கிறேன். ஏன் அப்படின்னா இவங்களுக்கு தான் இப்போ அந்த ஏழரை சனியில் நடு சனி அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த 12 ராசிகளில் இப்போ சனி பகவான் மீனத்தில் அமர்ந்திருக்கிறார். அவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இப்பொழுது அமர்ந்திருக்கிறார். இப்போ மீனத்தை பொறுத்தவரை என்னென்னா, இதுக்கு முன்னாடி இவங்களுக்கு அந்த ஏழரை சனியில் முதல் 2.5 வருஷம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த 2.5 வருஷத்துலேயே 7.5 வருஷத்துலேயும் ஒருத்தன் என்னென்ன கஷ்டப்படணுமோ அதெல்லாம் பட்டாச்சு. நாங்கள் எல்லா பக்கமும் அடி வாங்கியாச்சு பிரதர். லெஃப்டில் வாங்கிட்டோம், ரைட்டில் வாங்கிட்டோம், சென்டரில் வாங்கிட்டோம், மேலே வாங்கிட்டோம், கீழே வாங்கிட்டோம். இனிமேல் எங்களுக்கு அடி வாங்கிறதுக்கு இடமே இல்லை. அதனால் இனிமேல் எனக்கு என்ன நடந்தால் என்ன, அப்படிங்கிற அமைப்பில் தான் நிறையா மீனராசிக்காரர்கள் இருக்கிறாங்க. இப்போ அந்த 12ஆம் இடத்துல சனி வந்த உடனே வெளிநாட்டில் போய் முதலீடு செஞ்சது, நிறையா குழந்தைகளை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு படிக்க வச்சது, நிறையா கடன் வாங்கினது, நிறையா வந்து பிஸ்னஸ் ஆரம்பித்தது, இதெல்லாம் போய் என்ன மிச்சம் இருக்குது அப்படின்னா கடனும் நோயும் தோல்வியும் அவமானமும் மட்டும்தான் மிச்சம் இருக்குது. வேறு எதுவுமே மிச்சம் இல்லை. எடுத்த முயற்சிகள் எதுவுமே சரியாகலை. இதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா அந்த 7.5 சனியில் முதல் 2.5 சனி மட்டும் காரணம் கிடையாது, ராசியில் அமர்ந்த ராகுவும் காரணம். இப்போ ராசியில் ராகு வந்துருச்சுனாவே 7ல் கேதுவா, இப்போ 7ல் கேதுனாவே அந்த உறவு முறை சிக்கலா, 7ஆம் இடம்ங்கிறது திருமணம் கலத்தரத்தை குறிக்காட்டுதா, எதெல்லாம் நமக்கு நல்லதுன்னு நினச்சி நம்ம போனோமோ அது கலத்தரமாக இருந்தாலும் சரி, லவ்வாக இருந்தாலும் சரி, கோயிங் ஸ்டெடியாக இருந்தாலும் சரி, லிவிங் டுகெதராக இருந்தாலும் சரி, ரிலேஷன்ஷிப்பு உறவு முறை சிக்கல். ஏன்னா இப்போ வரக்கூடியதில் 50க்கு 50 இந்த ப்ராப்ளம் தான் வருது. இது எல்லாமே கொலாப்ஸ், பேனிக். நமக்கு ஏதாவது செய்வாங்கன்னு பார்த்தா கடைசியில் நம்ம தான் அங்கே போய் செய்ய வேண்டியதாக இருக்குது. செஞ்சு செஞ்சு எனக்கு கடனும் இஎம்ஐயும் வட்டியும் ஜாஸ்தியானது மட்டும்தான் மிச்சம். நான் வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் நிறையா. இந்த கடன் பிரச்சனை, கிரெடிட் பிரச்சனை, கிரெடிட் கார்டு பிரச்சனை எல்லாம் தீர்க்க முடியலாது அப்படின்னா நான் இந்த கண்ட்ரியை விட்டே வெளியில் வர முடியாது. எங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியம் நடந்தால் கூட என்னால் ட்ராவல் பண்ண முடியாது. இந்த மாதிரி சுச்சுவேஷன்லலாம் நிறைய மீனராசிக்காரர்கள் மாட்டியிருக்கிறார்கள். இவர்களுக்கு ஒரு ஃபஸ்ட்டு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இவர்களை நோக்கி வரக்கூடிய சனி இவர்களுக்கு ஆப்போசிட்டாக போகுது. இந்த ஒரு வார்த்தையிலேயே நீங்கள் புரிஞ்சுக்கலாம். உங்களை நோக்கி வரக்கூடிய நெகட்டிவ் உங்களுக்கு ஆப்போசிட்டாக போனால் என்ன அர்த்தம்? உங்களுக்கு சுபம் நடக்கும். இப்போ இந்த சனி பகவான்கிறவர் இவர்களுக்கு லாபாதிபதியும் அவர் தான், இவருக்கு விரையாதிபதியும் அவர் தான். இவங்களை அகெயின்ஸ்டாக போகிறாங்க, அதாவது இவங்களுக்கு ஆப்போசிட்டில் சனி ட்ராவல் பண்ணுறாரு அப்படின்னாவே இவர்களுடைய பிரச்சனைகள், வம்பு, வழக்கு எல்லா விஷயத்திலும் இவர்களுக்கு தீர்வு கிடைக்கும். இத்தனை நாளாக ரொம்பவும் ஸ்லோவாக மந்தமாக வந்தா வருது, வரலன்னா போகுது அப்படின்னு இருந்த இந்த மீனராசிக்காரர்கள் துண்டா தெரிவார்கள், தனியாக தெரிவார்கள், தங்களது திறமையை வெளியே கொண்டு வருவார்கள். ஒரு சின்ன சந்தர்ப்பம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு மிஸ்டு கால் வந்தால் கூட அதை போய் எடுத்து அந்த விஷயம் யார் என்னவென்று விசாரித்து அந்த ஆர்டரை முடித்து, இந்த சனிங்கிறவரே கர்மா, கர்மான தொழில். இப்போ தொழில் விஷயத்தில் ரொம்பவும் பரபரப்பாக சுறுசுறுப்பாக செயல்படுவாங்க. அவ்வளவு பரபரப்பாக அவ்வளவு சுறுசுறுப்பாக இவர்கள் செயல்பட்டால்தான் இவங்களுடைய அந்த ஒரு 3 வருஷம் 4 வருஷ பிரச்சனையை இப்போ இந்த 4 மாசத்துல முடிக்க முடியும்.
நிறைய கடனை அடைக்க முடியும். நிறைய வம்பு வழக்கு, ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயம், ஒரு வைத்தியத்தை மாற்றுவதன் மூலமாகவோ இல்லை ஒரு அட்வொகேட்டை மாற்றுவதன் மூலமாகவோ ஏதோ ஒரு ரூபத்தில் இவர்கள் மேலும் பரபரப்பாக செயல்பட்டு தங்களுடைய இடத்தை தக்க வைத்து கொள்வார்கள். பொதுவாக விட்டு கொடுக்குற சுபாவம் நிறைய அந்த மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. இனி இந்த காலத்தில் அவங்க விட்டு கொடுக்க மாட்டார்கள், வெற்றியை தட்டி பறிப்பார்கள். ஏன்னா ரொம்பவும் பரபரப்பாக செயல்பட்டு இந்த சனி பகவான் என்ன பண்ணுறாருன்னா 3ஆம் இடத்தை பார்க்கிறார். 3ங்கிறது வந்து நமக்கு வெற்றி வாய்ப்பு. இப்போ அந்த வெற்றியை வந்து சும்மா தூங்கிக்கிட்டு இருந்தால் கூட தோண்டி எடுத்து அந்த வெற்றியை அடைந்து, இதே சனி பகவான் 10ஆம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். ராசியாதிபதி குருவும் இங்கு 10ஆம் இடத்தை பார்க்கிறார். வெற்றி ஸ்தானாதிபதி சுக்கிரனும் 4ஆம் இடத்தில் அமர்ந்து 10ஆம் இடத்தை பார்க்கிறார். இது எல்லாமே 10ஆம் இடம்னா ஜீவனம் ஜீவனம். இது லாபாதிபதி ஜீவனத்தை பார்ப்பது. அப்போ ஜீவனம் லாபம் பரபரப்பாக செயல்படக்கூடிய அமைப்பு. இவர்கள் தங்களுடைய கணக்கை தீர்க்கக்கூடிய, அதாவது இந்த கடன் கணக்கை தீர்க்கக்கூடிய அமைப்பு, வெற்றி கணக்கை தொடங்கக்கூடிய அமைப்பாக வருகிறது. இந்த வாய்ப்புங்கிறது இவர்களுக்கு நவம்பர் 27 தேதி வரை இருக்கு. அதனால நிறைய விஷயங்கள்ல இவர்களுக்கு அபிவிருத்தி என்பது கண்டிப்பாக ஏற்படும். ஏழரை சனி சார்னு வருத்தப்படக்கூடிய நபர்கள் இந்த மீனராசிக்காரர்கள் எல்லாமே நவம்பர் 27 வரை இது ஒரு வெற்றி சனியாக எடுத்துக்கொள்ளலாம்.
சார், இப்போ இந்த மீன ராசியில இருக்க பெண்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி என்ன மாதிரியான விஷயங்களை கொடுக்கும் சார்?
குறிப்பாக இந்த காலகட்டத்தில் வந்து இவர்களுக்கு 7ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பதனால், இங்கு செவ்வாய்ங்கிறது கணவனை குறிகாட்டக்கூடிய கிரகம்ங்கிறதுனால சனி என்பவர் செவ்வாயை பார்க்கிறார். அப்போ இந்த 7ஆம் இடம் கலத்திரத்துக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன், திருமணத்துக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களாக இருந்தால் இந்த விஷயத்தை இவர்கள் செப்டம்பர் 13க்கு பிறகு வைத்துக்கொள்வது புத்திசாலித்தனம். ஏன்னா இப்போ வரக்கூடிய விஷயங்கள் நம்மளுடைய கண்களை மறைக்கும். திருமணம் ஆன பெண்களாக இருந்தால் 13/9 வரை கணவன் மனைவிக்குள்ளர சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் என்பது ஏற்படும். இதை மட்டும் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். ஒருத்தர் டென்ஷன் ஆகும் பொழுது ஒருத்தர் அமைதியாக இருக்கிறது, இதுதான் புத்திசாலித்தனம். ஒருத்தர் பேச இன்னொருத்தர் பேச அப்படின்னு போனால் அந்த பிரச்சனை கொஞ்சம் பெரிதாகும். இதெல்லாமே வந்து நான் சொல்கிறது எல்லாமே இவர்களுக்கு அந்த 13 செப்டம்பர் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் செவ்வாய் இவர்களுக்கு மறைந்து விடும். இப்போ மீனராசிக்காரர்களுக்கு இவ்வளவு நாள் அபிவிருத்தி ஏற்படாததுக்கு இன்னொரு காரணம், இவர்களுக்கு தனஸ்தானாதிபதி பாக்யாதிபதி இது ரெண்டுமே செவ்வாய் தான். தனம்னா வருமானத்தை கொடுக்கக்கூடியது, பாக்கியம்னா செவ்வாய் பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது. இந்த செவ்வாய் இவர்களுக்கு 5ஆம் இடம் புத்திரஸ்தானத்தில் போய் மறைஞ்சிருச்சு.
அப்போது குழந்தைகளுக்காக நிறைய பண்ணி பண்ணி எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை, வருமானம் வரலை, பாக்கியம் ஏற்படலை, அப்படின்னெல்லாம் வருத்தப்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு இப்போ செவ்வாய் 6ஆம் இடத்துக்கு வந்துருச்சு. 6ஆம் இடம்ங்கிறது செவ்வாய்க்கு ஒரு உகந்த ஸ்தானம். 7ஆம் இடத்துக்கு வரும்போது வயிறு, அடிவயிறு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உஷ்ணம் ஏற்படும். இப்போ அந்த உஷ்ணத்தினால் வரக்கூடிய இந்த லேடிஸ் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ், இதனால் வந்து சில நேரத்தில் கண்களில் தூக்கம் இல்லாமல் போவது, அப்போ அடுத்த நாள் பார்த்தோம்னா கண்கள்லாம் சிவப்பாக இருக்கிறது, இரவு நேரத்தில் அதிகம் தங்களை குழப்பி கொள்ளாமல் இருப்பது, இந்த தலையில் வரக்கூடிய இந்த மைக்ரைன், ஒத்த தலைவலி, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் ஆரம்பத்தில் இருக்கும். இதற்கு தேவையான அந்த இயற்கை வைத்தியங்கள், இந்த மாதிரி இந்த உஷ்ணம் கம்மியாவதுக்கு இந்த மோரில் வெந்தயம் போட்டு குடிக்கிறது, இந்த வெறும் வயிற்றுல இளநீர் குடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொண்டால் இந்த சனி வக்கரத்தை அவர்கள் அனுகூலமாக உபயோகித்து கொள்ளலாம்.
சார், இப்போ இந்த மீன ராசிக்காரங்க சனி வக்ர பெயர்ச்சியின் போது போக வேண்டிய கோவில்னா அது எந்த கோவில்?
இவர்கள் போக வேண்டிய கோயில் அப்படின்னு பார்த்தோம்னா முருகன் வழிபாடு. ஏன்னா 7ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கும் பொழுது இவர்கள் பித்துர்ஸ்தானாதிபதியாகவும் செவ்வாய் இங்கு வருகிறது. அவரே களத்திரஸ்தானத்தில் வந்து அமருகிறார். இப்போ அந்த கணவன் தந்தை இதற்குள்ளர சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் தொடக்கத்தில் வரும். தொடர்ச்சியாக முருகன் வழிபாடு, மகான்கள் வழிபாடு, ராகவேந்திரர் வழிபாடு, ராமானுஜர் வழிபாடு, ஆதிசங்கரர், சாய்பாபா வழிபாடு எல்லாம் இவர்களுக்கு அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். வாய்ப்பு கிடைத்தால் தேய்பிறை அஷ்டமி திதிகளில் அவங்க வந்து பைரவர் வழிபாடு செய்யலாம். எல்லா சிவன் கோயில்லையுமே பைரவர் இருப்பார். இந்த பைரவர் வழிபாடு இவர்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். எப்படி பார்த்தாலும் இவர்களுக்கு இந்த தொழில் ஸ்தானம் வலு பெறுகிறது. லாபாதிபதி ஜீவனத்தை பார்க்கிறார், ராசியாதிபதி ஜீவனத்தை பார்க்கிறார். தொழில் வலு பெறும். அதன் மூலம் நிறைய பிரச்சனைகளுக்கு இவர்கள் ஒரு தீர்வு காண முடியும். மீனராசிக்காரர்கள், எங்கள் ராசியாதிபதி மீன் சார், நாங்கள் மீன் மாதிரி வலையில் போய் மாட்டிக்கிட்டோம் சார், தூண்டில்ல மாட்டிக்கிட்டோம் சார் அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் தூண்டில் போடுறவங்களுக்கே தூள் கிளப்பக்கூடிய காலகட்டம். அதனால் இவர்களுடைய வித்தையை வெளியே எடுத்து காண்பிப்பார்கள். ஒரு வித்தகாரனுக்கு மேடை கிடைக்கணும், ஒரு ஆட்டக்காரனுக்கு மேடை கிடைக்கணும், ஒரு வாய்ப்பு கிடைச்சாதானே தன்னுடைய திறமையை அவன் வெளியில் கொண்டு வர முடியும். இந்த சனி வக்கரம் அப்படிங்கிறது உங்களுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் வித்தைகளை நீங்கள் வெளியே காண்பித்தால் கண்டிப்பாக வெற்றி சூட முடியும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
சார், மீன ராசிக்காரங்களுக்கான இந்த சனி வக்ர பயிற்சி பலன்களை எங்களோடும் எங்கள் நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி நண்பர்களே. நாம் பலன்களை மேலோட்டமாக பலன்களாக சொல்லாமல் காரகத்துவ பாவகத்துவ அடிப்படையில் பலன்களை எடுத்து சொல்வது என்பது ஒரு உயர்நிலை ஜோதிட புரிதல் ஏற்பட வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் மைய நோக்கம். இந்த காணொளியை உங்களது நண்பர்களுக்கும் உங்களது உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.
நம்முடைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஜோதிடர் Vel Shankar சாரிடம் உங்களுடைய ஜோதிட ஆலோசனைகளை பெற திரையில் தெரிகிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் சும்மா கெத்தா இருக்கும்.
Daily double roasted rava, the perfect rava.
Chennai சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.